ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம winxclass Academy சார்பாக ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் டூக்கு வந்து நம்ம வந்து Test Batch வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கான study plan தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நிறைய ஆசிரியர்கள் நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா நமக்கு டெலிகிராம் வாட்ஸ்அப்லாம் மெசேஜ் பண்ணி சார் Test Batch போடுங்க, எப்போ போடுறீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. யூடியூப் கமெண்ட்லையுமே நான் பார்த்தேன், சார் டெஸ்ட் ஷெடியூல் போடுங்க சார், study plan கொடுங்க சார்னு கேட்டுருந்தீங்க. ஸோ உங்களுடைய ஸ்டடி பிளானை தான் நான் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கேன், ரைட்டா? ஸோ இதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம winxclass Academy ஜாயின் பண்ணலாம் Test Batch பேப்பர் டூக்கு அப்படின்னா ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ விரைவில் உங்களுக்கு வந்து நான் அனௌன்ஸ் கொடுக்குறேன். மேபி இந்த வரக்கூடிய சண்டே ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்சுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துறேன், ஓகேங்களா? ஒட்டுமொத்தமாக நான் பிளான் பண்ணியிருந்தோம் இருபத்தி நாலு டெஸ்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. சிக்ஸ்த்து செவன்த்தை மட்டும் கம்பைன் பண்ணி வந்து ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் எயித்துக்கு தனியாக, நைன்த்துக்கு தனி, டென்த்துக்கு தனியாக இருக்குது, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒவ்வொரு கிளாஸ் முடிச்சிட்டோம், ரிவிஷன் டெஸ்ட்டும் நம்ம வந்து கொடுக்க போகிறோம், ரைட்டா? சரி, பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸ்னு ஒன்று வருது, சோசியல் சயின்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ ரெண்டு பேருக்குமே வர மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சயின்ஸ் மேக்ஸும் வரும். மேபி நீங்கள் சோசியல் சயின்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அல்லதுன்னு போட்டு அதில் உங்களுக்கு தேவையான அந்த செவன்ட்டி கொஷின் சிக்ஸ்டி ஆக்சுவலாக வந்து மெயின் பேப்பரில் சிக்ஸ்டி கொஷின் தான் வரும். நான் வந்து இது ரெண்டு ரெண்டு வகுப்புன்றதுனால கொஞ்சம் நம்பர் ஆஃப் கொஷின் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. நம்ம டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நான் டெஸ்ட் போடுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணியிருக்க வேண்டாம். முன்கூட்டியே முடிஞ்ச அளவுக்கு ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு வரைக்கும் அது குறைந்தபட்சம் ஒரு எட்டாம் வகுப்பு வரைக்கும் படித்து முடிச்சிருங்க. ஏன்னா படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் டெஸ்ட் போட்டிங்கன்னா அது ஒர்த்தாக இருக்கும். ஸோ படி Test Batch அப்போ வந்துட்டு புதுசாக நீங்கள் படித்து படித்து நீங்கள் டெஸ்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்காது. நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க, இப்போயே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். ஸோ டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு வரைக்கும் அது முடிச்சு வச்சிருங்க. அப்போ தான் டெஸ்ட் வரும்போது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பார்க்குறதுக்கும் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலப்பா, டேட் போடணும். டேட் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு டேட்டு போட்டு உங்களுக்கு இந்த இதுக்கு ப்ரைஸ் என்ன பண்ணுறதுலாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ரைட்டா? ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூமே உங்களுக்கு வந்து கவர் பண்ணுற மாதிரி தான் போட்டிருக்கேன். பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லெவன்த்து டுவெல்த்து தமிழ் போட்டிருக்கேன், இயற்பியல் வந்திருக்கு. அதே மாதிரி லெவன்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரி, பா பாலிட்டிக்காக அரசியல் அறிவியல், அதாவது பாலிட்டி, அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸு, ஸோ இந்த மாதிரி வந்து புவியியல், ஜாகிரபி, இது எல்லாமே வந்து கொடுத்துருக்குறோம். என்ன அப்படின்னா பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய டிஃபிகல்ட்டி லெவல் கொஷின் தரம் வந்து ப்ளஸ் டூ லெவலில் இருக்குன்றது நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. அதே பேப்பர் ஒன்னுக்கு வந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து பேப்பர் டூக்கு வந்து உங்களுக்கு ப்ளஸ் டூ வரைக்கும் இருக்கும். நம்பர் ஆஃப் கொஷின் வந்து கொஞ்சம் கம்மியாக கேட்பாங்கன்னு வச்சுக்கலாம். பட் எப்படி கேட்டாலும் கேட்குறாங்க. ஒன்று கேட்டாலும் கேட்ட கேள்வி தான், ரெண்டு கொஷின் கேட்டாலும் கேள்வி தான். ஒரு சில தேர்வுகளில் பார்த்தீங்கன்னா பத்து கொஷின் வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போன காலமும் உண்டு. அது ப்ரீவியஸ் கொஷின் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அப் டு டென்த் வரைக்கும் படித்தா போதுமா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் அப் டு டென்த் வரைக்கும் படிச்சீங்கன்னா நீங்கள் பார்டர், அதாவது ஆக்சுவலாக இது எலிஜிபிள் டெஸ்ட் தான், எண்பத்தி ரெண்டு எடுத்தால் போதும் தான். ஆனால் அந்த எண்பத்தி ரெண்டு ரீச் பண்ண முடியாது, அந்தளவுக்கு கொஷின் டஃப்பாக இருக்கும்.
எண்பத்தி ஒன்று, எண்பது, எழுபத்தெட்டு, எழுபத்தொம்போது எடுத்தெல்லாம் வந்து ஃபெயில் ஆகிறாங்க. ஸோ டெட்டு கிளியர் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ நீங்கள் கூடுதலாக ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் ஏதோ ரெண்டு மூணு நமக்கு தெரிஞ்ச கேள்விகள் படித்த கேள்விகள் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த எண்பத்தி ரெண்டு அல்லது நீங்கள் ஓசி இருந்தால் தொண்ணூறு அந்த கட் ஆஃப் வந்து ரீச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரீச் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் ப்ளஸ் டூ வரைக்குமே கவர் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து பிளான் போட்டிருக்கேன். ஒரு இருபது டெஸ்ட் வர மாதிரி இருக்குது. ரிவிஷன் டெஸ்ட்டோட இருபத்தி ஒரு டெஸ்ட்டு ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருபத்தொரு டெஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து முழு மாதிரி தேர்வு ஒன் டூ த்ரீ வந்து இருக்குது, ரைட்டா? ஸோ முழு மாதிரி தேர்வு வரும்போது உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் வந்துடும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின் தான் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா ஆக்சுவலாக வந்து இங்கிலீஷ் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப் டு டென்த் வரைக்கும் படித்தா போதும். மேக்ஸும் இங்கிலீஷும் மேக்ஸும் இங்கிலீஷும் நீங்கள் வந்து அப் டு டென்த் வரைக்கும் படித்தா போதும். ப்ளஸ் டூ வரைக்கும் போகிறது தமிழ், இந்த ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, சயின்ஸ் இந்த தான் போவாங்க. லாங்குவேஜ் பேப்பருக்கும் மேக்ஸுக்கும் நீங்கள் அப் லாங்குவேஜ்னால் இங்கிலீஷுக்கும் மேக்ஸுக்கும் நீங்கள் அப் டு டென்த் வரைக்கும் போதும். இப்போ இதில் ஷெடியூல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் வந்து இது லெவன்த்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டென்த்து வருதா, அப்போ டென்த்து டென்த்து ரிவிஷன் முடியுதா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சைக்காலஜி கொடுத்துருப்பேன். நமக்கு சைக்காலஜிலுமே தேர்ட்டி கொஸ்டின் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் இங்கிலீஷ் அப் டு டென்த் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சைக்காலஜி ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஸோ சைக்காலஜியுமே உங்களுக்கு வந்து பத்து யூனிட் இருக்குது. ஸோ பத்து யூனிட்டுக்கு தேவையானதை வந்து உங்களுக்கு சைக்காலஜி டெஸ்ட்டுமே பின்னாடி பிட் பண்ணி வச்சுருக்கேன், ரைட்டா? ஸோ ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டும் கவர் ஆகிற மாதிரி எல்லாத்துக்கும் காமன் ஆகிற மாதிரி தான் அந்த ஷெடியூல் வந்து பிட் பண்ணி முழு மாத தேர்வு மூன்று கொடுத்து நமக்கு பதினஞ்சு பதினாறு நவம்பர் பதினஞ்சு பதினாறு நமக்கு எக்ஸாம் இருக்குது. பதினஞ்சாந்தேதி பேப்பர் ஒன்றுக்கு இருக்குது. ஸோ பதினாறு வந்து பேப்பர் டூக்கு இருக்குது. நம்ம பேப்பர் டூ தான் நம்ம டெஸ்ட் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதினோராந்தேதி நவம்பர் பதினொன்றுக்குள்ளே இந்த டெஸ்ட் ஷெடியூலை கம்ப்ளீட் பண்ண போகிறோம், ரைட்டா? ஒரு செவன்ட்டி டேஸில் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். டேட்டு வந்து போட்டு இதுக்கான ப்ரைஸ் என்ன அப்படின்றத உங்களுக்கு வந்து விரைவில் நான் சொல்கிறேன். மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழுக்கு நம்மக்கிட்ட இருக்குது, ரைட்டா? ப்ளஸ் டூ வரைக்கும். சயின்ஸு இந்த சோசியல்லாம் பார்த்தீங்கன்னா அப் டு டென்த் வரைக்கும் இருக்கும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து சயின்ஸு கிடையாது. சோசியல் சயின்ஸ் அதாவது பாலிட்டி, எக்கனாமிக்ஸு சில முக்கியமானதுக்கெலாம் வந்து ஒரு சிலதுக்கெல்லாம் இருக்குது நோட்ஸ், ரைட்டா? ஸோ படிக்க தேவையான மெட்டீரியல் வந்து நான் pdf கொடுப்பேன். பட் ஆனால் ஒரு சிலதுக்கு இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு மேக்ஸ் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் மேக்ஸ் வந்து எல்லா இயலுக்குமே நம்மக்கிட்ட நோட்ஸ் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் புக்கில் தான் நீங்கள் எடுத்துக்காட்டு எக்ஸசைஸ்லாம் வந்து சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ்க்கு வந்து பேசிக் கிராமர் நோட்ஸ் ஒன்று வச்சுருக்கேன், கொடுக்குறேன். பட் ஆனால் கிராமர் மட்டுமே இங்கிலீஷ் படித்தா போதாது. கொஞ்சம் வந்து இது டெட் எக்ஸாம் உள்ள இருக்கிற அந்த லெசனில் போயம் ஆத்தர் அதுலேருந்துமே கேள்விகள் வருன்றதுனால நீங்கள் புக்கை வச்சு படிக்கிறது நல்லது. ஸோ டெட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜி மட்டும் விட்டுடுங்க. சைக்காலஜிக்கு நீங்கள் பிஎட் புக்கு இல்லை டிடிஎட் புக்கு இல்லை ஏதோ ஒரு அகாடமி புக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. சைக்காலஜிக்கு மட்டும்தான் நீங்கள் சோர்ஸ் தேட வேண்டியதாக இருக்கும். சைக்காலஜி விட்டுட்டு மீதி எல்லாமே பள்ளி பாட புத்தகத்தை நல்லா படித்தாலே போதும். ஏன்னா நம்ம வந்து க நூற்றம்பது நூற்றம்பது எடுக்க போகிறதில்ல, எண்பத்தி ரெண்டு தொண்ணூறு தான் எடுக்க போகிறோம். ஸோ கட் ஆஃப் ரீச் பண்ணி நம்ம டெட்டு பாஸ் பண்ணால் போதும். டெட்டு ஒரு டைம் பாஸ் பண்ணாலே லைஃப் டைம் வேலிடிட்டின்னு மாற்றிட்டாங்க. லைஃப் டைம் வேலிடிட்டி சாகிற வரைக்கும் அதுதான் பாஸ் தான் நம்ம, ரைட்டா? ஸோ அதனால் எண்பத்தி ரெண்டு எடுக்கிறதுக்கு பள்ளி பாட புத்தகத்தை நீங்கள் Tamil, English, science, social, maths எது வந்தாலும் சரி அதை தரவாக படிக்கணும். டிஎன்பிஎஸ்சி மாதிரி மேலோட்டமாவோ அல்லது டாபிக் வைஸாக படிக்காமல் எல்லா லெசனும் ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் எதில் கேட்டாலுமே ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும், ரைட்டா?
ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சில லெசன் முக்கியமானதும் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம கொஞ்சம் கூடுதல் கவனத்தை கொடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். ரைட்டா? ஸோ ஷெடியூல் போட்டுட்ருக்கேன். ஸோ சண்டே வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வந்து டேட் போட்டு இதுக்கான ப்ரைஸ் என்ன அப்படின்றதோட நம்ம அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து பிளான் பண்ணி ஷெடியூல் வந்து போட்டு பேக்ரவுண்டில் கொஷின் வந்து நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். ரைட்டா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒன் டுவெண்ட்டி கொஷின் இருக்குது. ஸ்டார்டிங் மட்டும் ஒன் ஃபிஃப்டி இருக்கும். முழு மாத தேர்வுக்கு ஒன் ஃபிஃப்டி இருக்கும். பேப்பர் டூ, அதாவது மேத்தமெட்டிக்கல் சயின்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் சோசியல் சயின்ஸ் அந்த இது இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கும் காமனாக வர மாதிரி தான் டெஸ்ட் ஷெடியூல் வந்து போட்டு ரிப்பீட் பண்ணி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ விரைவில் வந்து நான் சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, நான் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கலாம், சார் பேட்ச் போடுவாரா போட மாட்டாரா போடலையா அப்படின்ற மாதிரி நினைப்பீங்கன்னா, ஸோ சின்ன அப்டேட் கொடுத்துடலாம், ரெடி பண்ணிட்டு இருக்கேன்ப்பா, நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷனை யூடியூப்பில் கொடுத்துடலாம்னு சொல்லி தான் நான் ஷேர் பண்ணேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், சண்டே உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.